சங்கீதம் 1வது வசனம்.
தேவன் எழுந்தருளுவார், அவருடைய சத்துருக்கள் சிதறுண்டு அவரை பகைக்கிறவர்கள் அவருக்கு முன்பாக ஓடிப்போவார்கள்.
தேவன் எழுந்தருளுவார், அவருடைய சத்துருக்கள் சிதறுண்டு அவரை பகைக்கிறவர்கள் அவருக்கு முன்பாக ஓடி போவார்கள். புகை பறக்கடிக்கப்படுவது போல அவர்களை பறக்கடிப்பீர். மெழுகு அக்னிக்கு முன் உருகுவது போல
துன்மார்க்கர்
துன்மார்க்கர் தேவனுக்கு முன் அழிவார்கள்.
அழிவார்.
நீதிமான்களோ தேவனுக்கு முன்பாக மகிழ்ந்து களி கூர்ந்து ஆனந்த சந்தோஷம் அடைவார்கள். கையை தட்டு, அல்லேலூயா. அப்போ துன்மார்க்கர் அவருக்கு முன்பாக
அழிவார்.
மெழுகு அக்னிக்கு முன் உருகுவது போல, மெழுகு அக்னி மெழுகு பத்து வச்சு என்ன ஆகுது? மெழுகு வச்சு அப்படியே உருகுற மாதிரி துன்மார்க்கர் அவருக்கு முன்பாக உருகி போவார்கள், அழிந்து போவார்கள் தேவனுக்கு முன். நீதிமான்களோ தேவனுக்கு முன்பாக மகிழ்ந்து களி கூர்ந்து ஆனந்த சந்தோஷம் அடைவார்கள். அப்புறம் புகை பறக்கடிக்கப்படுவது போல அவர்களை பறக்கடிப்பீர். புகை எப்படி பறக்குது? இப்போ வேப்பில பற்ற வைக்கிறீங்களே, சாயந்தரமானா தீ கொளுத்தி வச்சு அந்த புகை எப்படி அப்படியே பறக்குது பாரு, அப்படியே பறக்குது. புகை பறக்கடிக்கப்படுவது போல, புகை பறக்கடிக்கப்படுவது போல அவர்களை, யார? சத்துருக்களை பறக்கடிப்பி. புகை பறக்கணுங்க என்ன வேணும்? புகை வேணும்னா என்ன வேணும்? நெருப்பு. சார் சொல்லு. அப்போ புகை பறக்கணும்னா அங்க ஒரு நெருப்பு வேணும். அப்ப நெருப்பு பத்த வச்சாக்கா அங்க புகை பறக்கடிக்கப்படும் சத்ருவோட. அப்ப நெருப்பு பத்த வைக்கணும். பரிசுத்த ஆவியானவர் அக்னியா இருக்கிறார். அந்த பரிசுத்த ஆவியானவர் கிறிஸ்துக்குள்ள வரணும். கிறிஸ்துக்குள்ள வரணும், நீ ஜீவ விருட்சத்துக்கடியில் வரணும். நீ நன்மை தீமையிலே இருந்துக்கின்னு சத்ரு வந்து பறக்கடிக்க மாட்டான். ஆசீர்வாதம், ஐஸ்வர்யம், சுகம் எல்லாம் பறந்து ஓடி போடும். புறா பறந்து ஓடி போயிடும். அண்டங்காக்கா அசுத்தாவி கரீருக்கு அண்டங்காக்கா பறந்து ஓடணும்னாக்கா பசுத்தாவி வரணும். பசுத்தாவி வரணும், நீ இயேசுக்குள்ள வரணும். இயேசு வரணும், நீ ஜீவ விருட்சத்துக்கடியில் வரணும். ஜீவ விருட்சத்துக்கடி வந்தாக்கா நானே வழி சத்தியம் ஜீவனமாக இருக்கு. அந்த ஜீவனில் வரணும். அந்த ஜீவ சர ஜீவனத்தை சபிக்கிறதுக்கு, பகைக்கிறதுக்கு, நிந்திக்கிறதுக்கு, தூஷிக்கிறதுக்கு உலகத்துக்கே கொடுக்கணும். கையை தட்டு, அல்லேலூயா.
அப்போ புகை பறக்கடிக்கப்படுவது போல அவர்களை பறக்கடிப்பே. இந்த லேகியோனுக்குள்ள எத்தனை பிசாசு தான்? 2000 அசுத்தாவி இருந்துச்சு. அது எப்படி பறந்து போச்சு அவனுக்குள்ள? புகை பறக்கடிக்கப்படுவது போல பறந்து போய் சமுத்திரத்தில் போய் பண்டி கொண்டு போய் சமுத்திரத்தில் வந்து போடப்பட்டுக்குது. அப்படிதான் போட்டுக்குது. அப்போ அந்த புகை பறக்கடிக்கப்படுவது போல பெய்து போது அவன் நன்மை தீமையிலே தக போவாது. என் தாய் என்னுடைய பாவத்தில் நான் துர்குணத்தில் உருவாயிருக்கிறேன். ஆதாம் ஏவாள் தேவனுடைய வார்த்தையை மீறி ஜீவ விருட்சத்து கனி விட்டுட்டு நன்மை தீமை கனியை சாப்பிட்டதுமே என்ன செஞ்சாங்க? பாவம் செஞ்சாங்க. பாவம் செய்ய பிசாசு ரெண்டாயிரம் பிசாசு பிச்சுக்குது. அப்போ அவனுக்குள்ள தேவன் எழுந்தருளத்துக்கு இயேசு என்ன பண்ணாரு? பிதாவாகிய தேவன் எழுந்தருளுனாக்கா அவனை ஜீவனுக்குள்ள ஜீவ விருட்சத்துக்கு எல்லாம் கொண்டு வரணும். அப்போ உங்க வீட்டில் இருக்கிறவங்கள, உங்க அப்பா அம்மா அண்ணன் தம்பி மாமா மச்சான் சொந்த பந்தம் அக்கா தங்கச்சி எல்லாம் ஆதாம் வழியா பிறந்து நன்மை தீமையை தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு கொடுத்து பிசாசு அப்படியே புகை மாதிரி உள்ளுக்குள்ள ஓடிக்குது. வியாதி வறுமை தரித்திரம் அசுத்தாவிலாம் பிச்சுக்குது. அதெல்லாம் பெயர்ந்து பறக்கடிக்க புகை பறக்கடிக்க அவங்க கிறிஸ்துக்குள்ள கொண்டு வரணும். கிறிஸ்து தேவன் தனக்குள்ள பரிசுத்தாவி அக்னி வந்து இறங்கிடும். அக்னி பற்ற வச்சாக்கா புகை பறக்குதா இல்லையா? பற்ற வச்சா என்ன கட்டைகள் எல்லாம் போட்டு அக்னி பற்ற வச்சாக்கா அப்படியே புகை பறக்குது பாரு. புகை பறக்கடிக்கிறது போல. அப்போ பரிசுத்தாவி அக்னி வரணும்னாக்கா கிறிஸ்துக்குள்ள வரணும். கிறிஸ்துக்குள்ளனா ஜீவ விஷயத்துக்கு வரணும். அந்த ஜீவன்ல தேவ நீதிட்டு உழித்தல் இயேசு கிறிஸ்துக்குள்ள ஆமட்ட வாக்கு தத்தக்குது. தேவ நீதியை உழித்தலுக்குது. மரணம் பயந்து ஓடிடும். இப்போ லாசரு மரித்து கிடக்குறான், உள்ள மரணம் வந்துச்சு. அந்த மரணம் பயந்து ஓடி பசுத்தாய் வந்து உயிர்த்தெழுதல் வருது அவனுக்கு. அப்போ இயேசு நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனமோ இருக்கிறேன். அப்போ உயிர்த்தெழுதல அந்த மரித்து போன லாசருக்கு தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்ததுமே அங்க பசுத்தாய் வந்ததுமே, அங்க பசுத்தாய் அங்க அந்த புகை பறக்கறிவா அந்த மரணம் பயந்து ஓடி போயிடுச்சு. பசுத்தாய் கையத்தை அல்லேலூயா. அப்போ பாவம் பயந்து ஓடணும். பாவத்திலிருந்து மரணம் வரைக்கும் பிசாசு கொண்டு வந்து கொடுக்குறான். நன்மை தீமை கனி வந்து நன்மார்க்கம் துன்மார்க்கம் சுயநீதி அநீதியை தேவனுக்கு தனக்கு உலகம் கொடுக்க வைக்கிறான். நம்மளை குடு வச்சு பாவத்தை மரணத்தை வச்சுட்டு தரித்திரம் வியாதி வரும் காலமெல்லாம் பிசாசு போராட்டம். இப்போ பாவம் டு மரணம் புகை பறக்கடிக்கப்படுவது போல, மெழுகு அக்னிக்கு முன் உருகுவது போல. ஒரு மெழுகு எப்போ உருகும்? அக்னி வைக்கணும். இப்போ தீ பற்றி அதை வச்சாதான் மெழுகு அக்னி உருகி போகும். அப்ப தீ வந்து பரிசுத்த ஆவியானவர்.
பரிசுத்தாவியார் அக்னிக்கு அடையாளமாக்குறாரு. அந்த பரிசுத்தாவியாகிய அக்னி வரணும்னா நீ கிறிஸ்துவுக்குள்ள வரணும். நான் நன்மை தீமையிலே தான் இருப்பேன், நான் சபிக்கிறவங்களை சபிக்க, பகைகளை பார்ப்பேன், நன்மார்க்கு துன்மார்க்கு தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு காட்டுவேன், நான் மாறவே மாட்டேன், நான் இருக்கிற மாதிரி தான் இருப்பேன்னாக்கா பாவம் மாட்டோம், அப்படியே உள்ள கிடக்கும். வியாதி வறுமை தரித்திரமா இருக்கும். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்க வருகிறானே என்று வேறு நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படும். அந்த ஜீவனை கொடுக்கிறார் பாரு இயேசு. மத்தேயு, மார்க், லூக்கா முழுதும் தேவன் எழுந்தருள செய்கிறார். இங்க பாரு, சங்கீதம் 68:1, தேவன் எழுந்தருளுவார் அவருடைய சத்துருக்கள் சிதறுண்டு. இயேசு போய் நின்னா அப்படியே சிதறி சிதறி போறான் பிசாசு. சிதறுண்டு. சிதறது பாத்துக்கிறீங்களா? பாம்பு வச்சா என்ன ஆகுது? மலையில பாம்பு வைக்கிறாங்க, நல்லா ட்ரில் போட்டு உள்ள பாம்பு வச்சுட்டு சிதறுண்டு பஸ்ட் ஆகுது. வெடி, பசுத்தாவி டுனாமிஸ், பசுத்தாவியார் வெடி, dunamis fire, dynamic fire, dunamis. இது வெடிச்சுன்னா என்ன ஆகுது? அந்த மலையில இருக்கிற அந்த கல்லுகள்லாம் என்ன ஆகுது? பெய்து அப்படி சிதறி போகுது. அந்த மாதிரி இயேசுவை தேவனுக்கு தனக்கு ஆதாம் முழு உலகத்துக்கு கொடுத்தா ஒரு ஆள் பாய் கூட ஒரு ஆளுக்கு கிறிஸ்துவ விட்டுட்டு நன்மை ஒரு பிசாசு வந்து எல்லாத்தையும் தத்துருவான். பஸ்டாக சத்துரு சிதறிட்டு போக மாட்டான். அதுதான் இயேசு எடுத்துட்டா நீ இரவு பகல் உலகத்தையே அன்பு கூந்துக்கிட்டு இருக்கணும். ஊருக்கு 2 பேர் கசப்பு, தெருக்கு 2 பேர் கசப்பு, பேர் ஊழிக்காரு அரசியல்வாதி மேலாம் கடுப்பு, அந்த ஊழிக்கார் தெரியல, இந்த ஊழிக்கார் தெரியல, அது தெரியல, லொட்டு லொசு இப்படியே பேசியிருப்பாங்க. சத்துரு சிதறிட்டு போக மாட்டான். ஒரு பிசாசு போதும் வாழ்க்கை அழிக்கிறதுக்கு. ஆனால் தான் இயேசு இவ்வளவாய் உலகத்தில் இயேசு தேவனிடத்தில் அன்பு கூர்ந்தாரு. அதே அன்பு தேவன் ஆதாமும் முழுக்க. அதான் இவர் போய் நின்னாக்கா சத்ரு வெடித்து சிதறுன்ற மாதிரி எல்லா அசுத்தாவிகளும் சிதறி சிதறி ஓடி போயிடுது. பசுத்தா இறங்குது. போய் இனி அதிகம் நானே திராட்சை செடி, நீ கொடி, ஒருவன் வந்து நிலைத்து ஜீவ விச்சத்துக்கு எல்லை இரு. அந்த தேவனுக்கு தனக்கு ஆதாம் முழு உலகத்துக்கு ஒரு ஆள் பாய் கூடாம சத்ரு வெடித்து சிதறி ஓடுவான். அப்புறம் புகை பறக்கடிக்கப்படுவது போல அவர்களை பறக்கடிப்பீர், மெழுகு அக்கினிக்கு முன் உருகுவது போல துன்மார்க்கர் தேவனுக்கு முன் அழிவார்கள். அந்த துன்மார்க்க பிசாசு வியாதி வறுமை தரித்திரம், நன்மார்க்க துன்மார்க்க, நன்மை தேவன் நல்லவன் தீயவன், அந்த தீயவன் நன்மார்க்க துன்மார்க்க நல்லா பிழைத்து மெழுகு முன் உருகி அழிந்தே போயிடும். பிசாசுக்கு அழிக்கும்படிக்கே மனுஷகுமார் வெளிப்பட்டார். அப்ப பிசாசு அழிக்கணும்னா நீ கிறிஸ்துவுக்குள்ள, அந்த பிசாசு பாவத்தையும் மரணத்தை அழிக்கணும்னா நீ கிறிஸ்துவ இயேசு நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன். அவர் தேவநீதி உயிர்த்தெழுதலுமா இருக்கிறார். இயேசு நன்மை தீமை அறியத்தக்கவரே இல்லை. இயேசு நானே வழியும் சத்தியமா என் பிதா ஜீவனுடையவராக இருக்கிறது, குமாரனும் ஜீவனுடையவராக இருக்கும்படி அருள் செய்து. ஆவியானவர் ஜீவனுடையவர் தான். அக்னி பரிசுத்த ஆவியானவர் எல்லாமே ஜீவனுடையவர் தான். நீ ஜீவ சஞ்சாரியா மாறினாதான் அதை தேவனுக்கு தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுத்தாதான் தேவன் எழுந்தருளுவார். உனக்குள்ள இருக்கிற சத்துருக்கள் சிதறுண்டு தேவன் எழுந்தருளுவார். அவருடைய சத்துருக்கள் சிதறுண்டு அவரை பகைக்கிறவர்கள் அவருக்கு முன்பாக ஓடி போவார்கள். பிசாசுக்கு எதிர்த்து அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான்னு யாக்கோபுல படிக்கிறோம் புதிய ஏற்பாட்டில். பிசாசுக்கு எப்படி எதிர்த்திருப்ப? நீ நன்மை தீமையிலே எதிர்த்திருக்க மாட்ட, சிநேகமா தான் இருப்ப. பிசாசுக்கிட்ட எதிர்த்திருக்கிற கிறிஸ்துக்குள்ள நேர் ஆப்போசிட் ஜீவ மார்க்கத்தில் வரணும். இயேசு ஜீவ சொல்ற ஜீவ ரத்தத்தை தேவன் தர உலகத்துக்கு தான் பிசாசு எதிர்த்திருக்கிற. முதல்ல ஜீவன்னாவே என்ன தெரியல. தாமஸே எந்த செய்தியை தான் ஜீவன் ஜீவனே பேசுறேன். ஆமா, இயேசு ஜீவ வார்த்தையை தான் பேசுறாரு. சத்ருக்கு ஆப்போசிட்டா தான் இருந்தாரு. அவர் தேவ நீதி உயிர்த்தெழுமா இருந்தாரு. போயினா பாவத்திலிருந்து மரணம் வரைக்கும் பயந்து சத்ரு சிதறிட்டு போயிடான். பசுதாவி செத்தம் இவரு எடுக்கிறான். குஷ்டரோகி சுகமா வரான். குட்டு கண்ணு திறக்குது, செவிட்டுக்கார திறக்குது, முடவன் நடக்கிறான், பாவங்கள் மன்னிக்கப்படுது, பாவம் தரித்திர நீங்க ஐஸ்வர்யம் சாபம் நீங்க ஆசீர்வாதம் வந்து, பாவம் நீங்க தேவ நீதி வந்து மரணம் உயிர்த்தது பாதாளி பரலோகாரு. கையை தட்டு, அல்லேலூயா. அப்போ சங்கீதம் 68:1, தேவன் எழுந்தருளுவார், அவருடைய சத்துருக்கள் சிதறுண்டு அவரை பகைக்கிறவர்கள் அவருக்கு முன்பாக ஓடி போவார்கள். புகை பறக்கடிக்கப்படுவது போல அவர்களை பறக்கடிப்பீர், மெழுகு அக்கினிக்கு முன் உருகுவது போல துன்மார்க்க தேவனுக்கு முன் அழிவார்கள். நீதிமான்களோ தேவனுக்கு முன்பாக மகிழ்ந்து களி கூர்ந்து ஆனந்த சந்தோஷம் அடைவார்கள். அல்லேலூயா. நீதிமான்களோ, யார் நீதிமான்கள்? இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள், ஜீவ விருட்சத்துக்கடியில் வந்தவர்கள் தான் நீதிமான்கள். அந்த ஜீவனை தேவ நீதி உயிர்த்தெழும் ஜீவனமா இருக்கிறார். அந்த பிதா குமார் பசுத்தாக்கி மத்தியஸ்தம், ஆதாம் வந்து முழுக்க மத்தியஸ்தம்னா தேவன் தனக்கு ஆதாம் வாழ்நாளெல்லாம் கொடுத்தீங்கன்னா நீ நீதிமானே, நீ தேவனுக்கு முன்பாக மகிழ்ந்து ஆனந்த சந்தோஷம் அடைவாய். ஆனந்தம், மகிழ்ச்சி, கையில டப்பு, சுகம், பல, ஜீவன், ஆசுவாதம், ஐஸ்வர்யம், சந்தோஷம், ஆனந்த சந்தோஷம் வராதா? சந்தோஷம் இல்லை, ஆனந்தம் இல்லை, ஒரே வேதனை, துக்கம், கவலை, சுயனம், கவலைப்படுறது, சோர்ந்து, பிசாசு. நன்மத்தை மரியத்தக்க கனியை புசித்து அதை தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழுவதும் துன்மார்க்க. ஆசீர்வாதம்லாம் அழிஞ்சு போகுது. பிசாசு திரடுறான், கொல்றான், அழிக்கிறான். ஆசீர்வாதத்தை ஐஸ்வர்யம், சுகம், பல, பரலோகத்தை அழிச்சிடறான். உடனே வேதனை, துக்கம், சந்தோஷம் வரல, ஆனந்தம் சந்தோஷம் வரல, வியாதி, வறுமை, தரித்திரம், அவமானம், வெக்கம், நிந்த, பிசாசோடு சேர்ந்து அப்படியே பிசாசு பாதாளத்துக்கு போய் சேர்ந்து சீரியஸான மேட்ரு. ஆதாமின் சிந்தை உனக்கு மரணத்தை கொடுக்குது, கிறிஸ்து சிந்தை உனக்கு ஜீவன சமாதானம் கொடுக்குது. அப்போ நீதிமான்களோ தேவனுக்கு முன்பாக மகிழ்ந்து களி கூர்ந்து ஆனந்த சந்தோஷம் அடைவார்கள். அந்த 38 வருஷம் வியாதியத்தை மகிழ்ந்து களி கூர்ந்து ஆனந்தமா வந்து அவன் 38 வருஷமா வியாதி பிடிச்சிக்கின்னு 30 பெருசாக கொடுத்துக்கிறான். இயேசு போனார் சுத்தமாக நல்ல வேப்ப ஜனங்களுக்காக 37 ஜீவ சர ஜீவரத்தை அவன் பேர் சொல்லி தேவனுக்கு ஆதாம் வந்து முழுக்க கொடுத்தார் பாருங்க. 38 வருஷமா அந்த அசுத்தாவி புகை பறக்கடி பயந்து போல அந்த அக்னி பட்ட பசுத்தாவி அக்னி வந்ததுமே அந்த வியாதி சாபப்பா 38 வியாதி அசுத்தாவி ஓடுது பசுத்தாவி வந்ததுமே அவன் படுக்கை எடுத்துக்கொண்டு நடந்தான். நீதிமான் ஆயிட்டான். நன்மை தீமையிலே நான் 38 வருஷமா அம்மா வயிற்றுல பாவத்தில் பார்த்துட்டு பெருசாக தெய்வம் கவலைப்படுறது, சோர்ந்து போகிறது, பயப்படுறது, நாடு தெல்ல வீடு தெல்ல, அந்த அரசியல் கடவுள் எல்லார் மேலும் வெறுப்பு காசு கட்சி, கடவுள் மேலே வெறுப்பு காசு, நன்மை தீமை ஓட்டத்தில் ஏற்றுக்கிறான். பிசாசு ரொம்ப சந்தோஷம். இன்னும் கொஞ்ச நாள்ல அவனை அடக்கம் பண்ணி அப்படியே பாதாளத்துக்கு கொண்டு திட்டம் போட்டுக்கிறான். இயேசு வந்து நானே நல்ல மேய்ப்பேன், நல்ல மேய்ப்பேன் ஜனங்களுக்காக ஜீவ சர்வ ஜீவன தேவ நீதி அவன் பேர் சொல்லி தேவன் ஆதாம் எவ்வளவு செய்தார் பாரு. அசுத்தாய் புகை பறக்கடிக்கப்படுவது போல அசுத்தாய் பயந்து பசுத்தாய் வந்து யாருங்க மெழுகு அக்னிக்குள் உருவ வியாதியெல்லாம் உருகி போச்சு, துன்மார்க்க அழிஞ்சு போச்சு. பற்றுன்னு படுக்கை எதிர்த்து எடுத்துக்கொண்டு அவன் ராஜ நட நடந்து போனான். அப்போ ஆனந்த சந்தோஷம் அடைந்தான். அப்போ மலையை நோண்டி எழுப்பிடிக்கல அவனை நீதிமான இயேசு ஆதாம் போய் கிறிஸ்துக்குள் அந்த கிறிஸ்து ஜீவ வச்சு. அதனால தான் நம்முடைய செய்தி ஜோயே ஜீவன் வேதாகம சத்தியங்கள் உலகத்தில் எங்குமே கேட்டு விலையேற்பட்ட சத்தியங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்க நண்பர்கள் பிள்ளைகளுக்காவது செய்திகளை ஷேர் புரிந்து ஒரு 100 பேருக்காவது செய்தி ஷேர் பண்ணுங்க. ஜெபம். அப்போ நம்முடைய சபை இன்டர்நேஷனல் சபை, உலகளாவிய திருச்சபை, குளோபல் சர்ச்சு. யாரை பார்த்தாலும் ஆதாம் வழியாக தான் பெற்றுக்கிறான். நம்ம செய்தி கேட்டால் நீ ஊழியம் செய்யாமல் இருக்க முடியாது. உன் வீட்டாரே உனக்கு சத்துரு, உன் தாய், உன் தகப்பன், அண்ணன், தம்பி, மாமா, மச்சன். ரோமர் 3:20 எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமைட்டுட்டு பிசாசுகளை சிக்கி தவிக்கிறான். அவங்க கிட்ட சிதறுண்டு போனோம்னாக்கா நீ ஜீவ மார்க்கத்தை நல்லா மெச்சூர்ட் ஆகணும். தேவ நீதி உயிர்த்த இயேசு சாமண்ட வாக்கு தத்தங்களே ஏன் பேர் சொல்லி பிதாகுமார் ஆதாம் வந்து முழு உணர்வுபூர்வமாக கொடுக்கணும். அசுத்தாய் பயந்து போய் பாவட்டுமான பசுத்தாய் தேவதூர்கள்லாம் வர, தரித்திர நீங்க ஐஸ்வர்யம் வர, சாப நீங்க ஆசுவாதம், மரண நீங்க உயிர்த்த பாதாள நீங்க பரலோகராஜ் வர, பாவ நீங்க தேவநீதி வர, ஆசுவாத ஐஸ்வர்யமா இருக்கும். சத்துருக்கள் சிதறுண்டு போவார்கள். சங்கீதம் 68:1 தேவன் எழுந்தருளுவார், அவருடைய சத்துருக்கள் சிதறுண்டு அவரை பகைக்கிறவர்கள் அவருக்கு முன்பாக ஓடி போவார்கள். புகை பறக்கடிக்கப்படுவது போல அவர்களை பறக்கடிப்பேன், மெழுகு அக்கினிக்கு முன் உருகுவது போல துன்மார்க்கர் தேவனுக்கு முன் அழிவார்கள். நீதிமான்களோ தேவனுக்கு முன்பாக மகிழ்ந்து களி கூர்ந்து ஆனந்த சந்தோஷம். யார் நீதிமான்? ரோமர் 3:23 படி எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி இலவசமாக கிறிஸ்து இயேசுள்ள மீட்பை கொண்டு நீதிமான் ஆயிடலாம். அந்த கிறிஸ்து இயேசுக்குள்ளவா நீ நன்மை தேவன் ஆதாமுக்குள்ளே தான் அசுத்தாவி சாத்தானுக்குள்ளே இருக்காத, பிதாவாகி தேவன் இயேசுக்குள்ளவா. அந்த இயேசுவை தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடு.
அப்போ தேவ நீதிமானாவா? அப்போ எப்படி தேவ நீதிமான் மாத்தலாம்? தம்பி ஓடாங்க சீக்கிரம். ஆதாம் குல பத்துட்டானா இல்லையா? அம்மா வயிற்றுல பாவத்தையும் சம்பளம் மரணத்தில் இருக்கிறான். அந்த தேவன் தன உலகத்துக்கு அநீதிமானாகிறான். நல்ல மேய்ப்பன் சொல்றாஜிகா ஜீவ சர ஜீவரத்தம் தேவனுக்கு ஆதாம் வந்து அவ்வளவுதான். அசுத்தாய் போயிட்டு பசுத்தாய் ஏறிக்கிச்சு. கிறிஸ்துக்குள்ள வந்தான். கோ தேவ நீதிமான் ஆயிட்டான். அப்ப நானே திராட்சை செடி, நீங்கள் ஒருவன் வார்த்தை அவனை நிலைத்தல மிகுந்த கனிகளை கிறிஸ்துக்குள்ளே இரு. அந்த கிறிஸ்து சரி கிறிஸ்து ரத்தத்தை வேலை போட முடியாது. அந்த பிதாகுமார் பசு ஆதாம் வந்து முழுவதும் அசுத்தாய் போக பசுத்தாய் வராமல் இருக்காது. புகை பறக்கடி ஒரு சாப பாவ மன தத்திர பாதம் ஓடிய போடும். நீ வர வர ஆடு மேய்க்கிற ராஜாவாயிடும். 127 நாடு எஸ் ராஜாத்தி நீதிமாட்டி விருந்திலே திராட்சை சம்பர் ஆகாச ராமனுக்கு கொண்டு கிறிஸ்துவ தேவன் தனக்கு பாவியுடைய ஆசி நீதிமானுக்கு. எல்லா பாவிக்கு என்ன பண்ணணும்? நீ நீதிமான் பேர் வச்சுக்கிட்டு ஊர் செல்ல நாடு செல்ல ஆசை பேர் செல்ல பிடிக்கிற அதான் மத கஷ்டம் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. பாவிக்கு இயேசு ஜீவனை பற்றி தேவன் ஆதம் அவனுடைய ஆசி கொடுக்க நீ தான் முதல் ஓனார், ரெண்டாவது தான் அவன் ஓனர். அவன் உலக கோட்டி சொன்னா கூட இருக்கலாம். ஆதாம் மூலமா தான் பிறந்துக்கிறான் அம்மா வயிற்றுல. நீ அவனுக்கு இயேசு ஜீவன் பரிபூர்ண ஜீவன் அவன் பேர் சொல்லி தேவன் தனக்கு ஆதாம் அசுத்தாய் பசுத்தாய் இருக்கிறாக்கா பாவியினுடைய ஆசி நீதிமானுக்கு. இயேசு கிட்ட எவ்வளவு ஆசீர்வாதம் தெரியுமா? அப்போ சுவிசேஷத்தினால் உங்களுக்கு பிழைப்புண்டாகும். கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடு. முதல் ஓனர் நீ, அப்புறமா தான் அவன் ரெண்டாவது ஓனர். அப்போ இயேசு பரம பாவி பிசாசு தலையிலத்துக்கு ஜீவ சர பிதாவே முடிகள் ஆவி வந்து ஜீவனை விட்டாரு. ஆதாம் வந்து முழு ஜீவ சர ஜீவன மூணு பாவத்தை மனத்தை பிசாசு உலகத்தையே பிசாசு கருத்து வாழ்ந்து சகல அது பாவியுடைய ஆசி இயேசு கையை தட்டு அல்லேலூயா. அதனால்தான் பாவியை பார்த்து சப்சின்னு இருக்கக்கூடாது. அவன் ஆதாம் குள்ள பார்த்துட்டு இருக்கிறான். அவனுக்கு உடனே ஜீவ வச்சு நீதிமானா மாத்திர வேலையில பார்க்கணும், அவனை காப்பாற்றுற வேலையில பார்க்கணும். ஏன் சத்தான் நல்ல மேய்ப்பன் மத்தேயு மார்க் லூக்கா அவர் எங்கும் சுற்றி இருந்தார். மனுஷகுமார் மனுஷனை ஐக்கிறதுக்கல்ல ரட்சிக்கிறதுக்கே. ரட்சிக்கணும்னா அவனுக்கு ஜீவ சர ஜீவ ரத்தத்தை அவன் பேர் சொல்லி தேவன் தனக்கு ஆதாம் முழு டேக்டா அசுத்த பசுத்த நீதிமான் ஆக்கினான். போய் அது கிறிஸ்துக்குள்ளேன்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்தான் அவன் ரட்சிக்கப்படுவான். அதனால் பாவியினுடைய ஆசி நீதிமான்கள் என்று வைத்து வைக்கப்படும். யார் நீதிமான்? இயேசு ஏற்றுக்கொண்டவர்கள். அந்த இயேசு தேவ நீதி உயிர்த்த இல்லை, தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழுவதும் கொடுக்கிறவர்கள். நீ ஆசீர்வதிக்கப்படலாம். கடைசியா இங்கிலீஷ் ஒரு அந்த வசனத்தை மட்டும் வாசித்து முடிச்சிடுவோம். அப்போ தேவன் எழுந்தருளுவார், அவருடைய சத்துருக்கள் சிதறுண்டு அவரை பகைக்கிறவர்கள் அவருக்கு முன்பாக ஓடி போவார்கள். தாவீதுக்கு முன்பாக சத்துருக்கள் தண்ணீர் உடைந்தோடுகிற அம்மோன் புத்திர மோவாப் பெலிஸ்தர் எல்லாம் தாவீதுக்கு முன்பால தண்ணீர் உடைந்தோடுகிறது போல ஓடினாங்களாம் பாருங்க. கர்த்தரை நான் எக்காலத்துல அவர் துதிய போது துதி தோத்திரம் ஆராயண ஜபித்தான் தேவன் தனக்கு உலகத்துக்கு என் நாவு நாள்தோறும் உமது நீதி உமது துதி சொல்லிக்கிட்டே இருக்குமா. தாவீதுக்கு முன்னால கோலியாத்து நிற்க முடியல, அம்மோன் புத்திர மோவா புத்திர சவுல் யாருமே நிற்க முடியல. கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்குறான். ஆடு மேய்க்கிற ராஜாவாயிட்டான். இன்னைக்கு உலகத்தையே கலக்கிற தாவீதா மாறிட்டான். பவுலு இனி நான் இல்லை கிறிஸ்துவை எனக்கு செயின்ட் போலாயி மாபெரும் எழுப்பில் கொண்டு வந்தான். அப்போ ஒன்று ஆதாமுக்குள்ள இல்லை கிறிஸ்துக்குள்ள இருக்கணும். கிறிஸ்து தேவ நீதி உயிர்த்தெழுமா இருக்கிறாரு. சாம்ஸ் 68 பாருங்க, அதுதான் போட்டுக்குது பாருங்க. Psalm 68, let God arise, let his enemies be scattered, let those also who hate him flee before him. ரெண்டாவது வசனம், as smoke is driven away, so drive them away. அதான் அந்த புகை பறக்கடிக்கிறது போல அவர்களை பறக்கடிப்பீர். ஜமலமா? அப்போ நம்ம போய் நின்னாக்கா இந்த பாரு, நீ நன்மை தீமையை தேவன் தனக்கு உலகத்துக்கு போய் ஆதாம் குலம் நிமித்து பூமி சபிக்கப்பட்டிருக்கும், குடும்பம் சபிக்கும், குடும்பம் எல்லாம் போனா நன்மை தீமை இங்க பாரு, ஆசீர்வாதம்லாம் பயந்து போயிடும். வந்து சேர்ந்தானேன்னுவாங்க. ஆதாம் குலம் தான் பிறந்துக்கிறான். நீ நன்மை தீமை வாழ்க்கை வேணும். ஒரு குடும்பத்தில் போனாலும் சரி, ஒரு ஊருக்கு போனாலும், ஒரு ஏரியாவில் ஒரு வீட்டில் போய் பார்த்தாலும் சரி, உனக்கு இருக்கிற பாவ சாபம் மரணம் போய் அந்த குடும்பத்துக்கு ஒரு நாள் நன்மை வராது. மாம்ச சிந்தை மரணம், மாம்சமான ஒன்றுக்கு உதாது, உன்னால் ஒரு லாபம் வராது அந்த குடும்பத்தை. கிறிஸ்துவ தேவன் தனக்கு ஆதாம் மூடி அசுத்தா பசுத்தா இறங்கிட்டு ஒரு குடும்பத்தில் போய் கால் வச்சாலும் சரி, ஒரு ஏரியாவில் போய் கால் வச்சாலும் சரி, அங்கே இருக்கிற ஜனங்களுக்கெல்லாம் நல்ல மேய்ப்ப ஜனங்களுக்காக அந்த ஜீவ சர்ற ஜீவரத்த அந்த தேவநீதி தேவன் தனக்கு ஆதாம் அசுத்த பசுத்தா இயேசு போறதெல்லாம் ஏப்பிள் வச்சே இல்லையப்பா.
ஜீவனே கொடுக்கிறார்.
இயேசு திரளான ஜனங்கள் அவர்கிட்ட வந்தாங்க. ஜீவ சர்றம், ஜீவரத்தம், ஜீவ ஆற்று, ஜீவ லட்சம், ஜீவ கிட்னி தேவனுக்கு தனக்கு ஆதாம் வந்து குத்து போயிட்டே இருக்கிறாரு. போறதெல்லாம் பிசாசெல்லாம் ஓடுது, அசுத்தாயெல்லாம் ஓடுது, வியாதியெல்லாம் சுகம், சாபெல்லாம் நீங்குது, மருத்துவர் உயிரோடு குருடர்கள் செவிடர்கள்லாம் இயேசு சுவிசேஷ பிரசங்கம் பண்ணுங்க, மருத்துவர் உயிரோடு எழுப்புங்க. அப்புறம் அவர் என்ன, அப்புறம் இது குருடர்களை பார்வை குஷ்டரோகிகளை சொத்தமாக்குங்க, வியாதியத்தை சொத்தமாக்குங்க. ஏன்னா நன்மை தீமையில போய் தேவன் தனக்கு பிசாசு சிக்கிங்கிறான். இயேசு ஜீவ சொல்ற ஜீவ ஆற்று ஜீவ லட்சம் ஜீவ தேவநீதி உயிர்த்த இல்லை தேவன் தனக்கு ஆதாமுல பாவத்திலிருந்து மனசு சாபத்தை வெளியில ஆக்குவார். கையை தட்டு அல்லேலூயா.
அதனால இதுல வந்து நல்லா மெச்சூர்ட் ஆகணும். ஐயா பட்டு பட்டு நடக்கல, பட்டு நடக்கலாம் கூட இயேசு அளவற்ற அன்பு தேவனுக்கு தனக்கு ஆதாரம் எல்லாம் தாண்ட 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 அசுத்தாயோட பசுத்தாயோட நீ வர வர விருத்தி அடைவாய். ஜெபம் பசுத்தாவே இந்த அருமையான காலை வேளையிலே எங்களோடு கூட பேச ஒவ்வொரு வார்த்தைக்காய் நன்றி சொல்றோம். பயப்படாத, கலங்காத. ரோமர் 3:23 படி எல்லோரும் ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, வட ஆப்பிரிக்கா, தென்னாப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா, அண்டார்டிகா, எங்க சபை உலகளாவிய சபை, குளோபல், நீ உலகத்துக்கே ஒளியாக இருக்கிறாய், நீ பூமிக்கே உப்பாக சொன்னார். எந்த நாட்டுக்கு எந்த தேசத்துக்கு போ, ஏசு இங்க சொல்றார், கானானியர் அந்நேரமே சுகமானார். பிசாச கொடிய வேறுபடுகிறார். ஜீவப்பம் தேவன் தரவு நாய்க்குட்டி தின்னுமேன்றா. ஆதாம் குழப்பம் தான் நாய்க்குட்டி, நாய்க்குட்டி அசுத்தாவி சாபத்தில் பாவ பிசாசு கொடிய வேறுபடுகிறா. அந்த கானாசிரியர் ஐயா நாய்க்குட்டி தான் நினைச்சுக்கோ, ஜீவ அப்பத்தை கொஞ்சம் கொடுங்க. இந்த நாய்க்குட்டி தான் பிள்ளைகள் தின்னுவா, அந்த அப்பத்தை நாய்க்குட்டி தின்னுமே, ஏசு ஜீவப்பம் சரிம்மா உன் விசுவாசப்படி ஆக கிடக்குதுன்றாரு. உடனே ஜீவ அப்பத்தை தேவன் தனக்கு ஆதாம் முழு அசுத்தாய் பசுத்தாய் இறங்கிச்சாங்க. புகை பறக்கடிக்கிறது போல அந்த பிசாசினால் கொடிய வேற கானான் சரியமாக விடிய அசுத்தாய் போய் பசுத்தாய் இறங்கிச்சு. துன்மார்க்கை அழிஞ்சு போச்சு. அவ என்ன நீதிமானா மாறி தேவனுக்கு முன்பாக மகிழ்ந்து களி வந்து ஆனந்த சந்தோஷம் அடைஞ்சாள். அந்த கானான் தெரியுமாக போய் பார்த்தா பேய் பிச்ச மாதிரி இருந்தவா பிசாசினால் கொடிய வேறப்பட்டவா அசுத்தாய் தோத்தி பசுத்தாய் இறக்கி பூ வச்சு போட்டு நல்லா நல்ல ட்ரெஸ் போட்டு நல்லா குளிச்சு லிப்டிக் எல்லாம் போட்டு வீடு பெருகி சுத்தம் பண்ணி போய் பார்த்தா கானாச்சேரி தாய்க்கு நம்பவே முடியும், நம்ம மகளா இது. ஏசு இங்க சொன்னாரு, ஏசு ஜீவனை பரி தேவனுக்கு தான் ஆதாம் அசுத்தாய் பசுத்தாய் இருக்கிறது. திரளான ஜனங்கள் இருக்கிறார். நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவன் நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாய் இருக்கிறேன். நான் திருடமும் கொள்ளவும் அழிக்கும் ஒரு வேறு நானும் அவைகளுக்கு ஜீவன் பரிபூர்ணப்படும் வந்தேன். அவர் ஜீவ வார்த்தையா இருக்கிறார். என் பிதா ஜீவனோடு குமாரன் ஜீவனுடையவராய் இருக்கும்படி அருள் செய்திருக்கிறார். நீங்க ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாக இருக்கிற கர்த்தர் ஜீவனுள்ளவர். நன்மை தீமை அறியத்த அந்த ஜீவன தேவனீ தூதி இயேசு சாப்பிட்ட பரலோக ராஜ்யமே இருக்குது. பிசாசு நன்மை தீமை அறியத்தக்க கூடிய சாகவே கண்ணில் சமா சுயநீதி அநீதி பாவத்தின் சம்பளம் மரணம். அதை போய் தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்காத ஆசீர்வாதம் எல்லாம் பயந்து அழிஞ்சு போடும். சமாதானம் சந்தோஷம் எல்லாத்துக்கும் திருடி கொண்டு அழிச்சு பாவமாய் சாபமாய் மரணமாய் முழுவதுக்கு பாதாளம், நித்திய பாதாளம். ஆதாமின் சிந்தை மரணம், கிறிஸ்து சிந்தைய ஜீவன சமாதானம். கர்த்தாவே சத்தியத்தை கேட்ட ஒவ்வொரு ஆஸ்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். நாங்கள் கிறிஸ்துக்குள்ள இருக்கிறோம். சபைக்குள்ள ஆஸ்வதிகள் பகைக்குள்ள சத்துக்கள் இயேசு சாப்பிட வாக்கு தத்தத்தை பிதாகுமார் பஸ்வாக ஆதாம் வந்து முழு உலகத்துக்குள்ள அசுத்தாவி தத்தி பசுத்தாவி இறக்கி பசுத்தாவி அக்னி இறங்கி தீப்பற்றி அசுத்தாவி புகை பறக்கடிப்ப சாப பாவ மரணத்தை பாத சிதறிக்கப்பட்டோம். ஆசுவாத ஐஸ்வர்ய சமாதானம் சந்தோஷம் வெற்றி ஜெயம் வந்து சேர்ந்த கர்த்தாவே உலக எங்கும் செல்கிறோம். சமீபத்தில் ஒரு இயேசு ஜீவன் பரிவு தேவனுக்கு தனக்கு ஆதாம் முழு அசுத்தாய் பசுத்தாய் இருக்கிறோம். தேவதூதர்களாம் பணிவிடை செய்கிறதா நீரை திராட்சை நாங்கள் கூடி ஒருவன் நில்லும் என் வார்த்தை இருந்த மிகுந்த கனிகளை கொடுப்பான் கொடுத்து ஆசுவாத கனி ஐஸ்வர்ய சமாதானம் சந்தோஷம் பரலோக கொடுத்து ஆசுவாதமாக இருக்கிறது. செய்தியை பயன்படுத்துகிற நன்றி செலுத்துகிறார். இயேசு ஜீவன் பணிவிடை முழு உலகம் கட்டவே இருக்கிறதா வாய்நாளாக கட்டு இடைவெளி எக்காலம் தேவனுக்கு ஆதாம் முழு அசுத்தாய் அலையில கிராமங்கள் தோறும் பட்டணங்கள் தோறும் தேசங்கள் தோறும் தேவதூதர்கள் பணிவிடை செய்து கத்தா ரட்சிப்பு உண்டாகட்டும் கத்தா விடுதலை உண்டாகட்டும் கத்தா விழிப்பு உண்டாகட்டும் கத்தா தேவன் எழுந்தருளும்படி கிராமங்களை பட்டணங்கள் தேசம் முழு உலகத்திலும் ஒரு பெரிய ஏய்ப்பை கொண்டு வரக்கா நன்றி செலுத்துகத்தா. இயேசு நாமத்தில் எல்லா ஜெபத்திலும் இருக்கிறோம் எங்கள் ஜீவனில் நல்ல பிதாவே, ஆமென்.
என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு பரிசுத்த ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமென். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னோட பெயர் பாஸ்டர் Thulasiramanthomas, பரிபூர்ண ஜீவன் சபை, சோழவரம் பகுதியிலே எங்கள் சபை நடக்கும். ஒவ்வொரு நாட்டையும் ஆன்லைன் மூலமாக ஃபேஸ்புக்கில் உங்கள் Thulasiramanthomas சர்ச், யூடியூப்பில் போக ALC Vellore search பண்ணி உங்கள் சேனல், FGCIvellore ஒரு சேனல், இந்த சேனலெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்கள் ஒரு பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ண, குறைந்து ஒரு 100 பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். இதிலிருந்து நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வதிக்கும். இந்த செய்தியை மறுபடியும் மறுபடியும் கேளுங்கள். உங்கள் நண்பர்கள் ஒரு பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ண, குறைந்து ஒரு 100 பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. இது நிமித்தம் நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வதி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதி. இந்த செய்தியில் கர்த்தர் உங்களோடு கூட பேசியிருக்கிறார். கர்த்தரை கனம் பண்ணுங்கள், கர்த்தரை கனம் பண்ணுங்கள். கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துங்கள், கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துங்கள். விரும்புகிற என்னோட Google Pay number 7339586648. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்காக இன்னும் ஏராளமான செய்திகள் கடைசி நாள் தேவன் உங்கள் வல்லமை நிச்சயம் பயன்படுத்துவார். கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்கள் செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். செய்தி 12/2/2025 FGCIvellore பகுதியிலே கொடுக்கப்பட்ட. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.